நாங்க உங்களை பத்தி பேசினா நிறைய பேசிட்டே இருப்போம். பட் உங்க வாயால பேசுறதை கேட்கணும்.
எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம கல்யாணம் பண்ணி போயிடுச்சுன்னா புருஷனோட இதயத்துல முன்னாடி போய் சேரணும்னா சாப்பாடோட ருசிக்கு தகுந்த மாதிரி தான் போய் சேருவாங்க. அதுக்கப்புறம் நிஜமாவே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பிச்சேன். ஆனா என்னோட பிடிச்ச டிஷ் என்ன தெரியுமா? Just imagine.
Chicken
upma,
பழைய சாதம். இப்போ இப்பவும் காலையில பழைய சாதத்துல தயிர் ஊத்தி வெங்காயத்தை கட் பண்ணி அந்த காந்தாரி மிளகா அப்படி பிசைஞ்சு கருவாட்டை அப்படி வறுத்து வச்சு சைடுல ஒரு ஆம்லேட் போட்டு
பழைய சாதம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். போடு,
ஆஹா
அப்படி சூப்பர்.
மணிமேகலை, நம்ம குக்ஸ் இதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்களான்னு கேட்டியா?
குக்ஸ் தான் கேட்டா அவங்களும் பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்காங்க. யாரோ சமைப்பாங்க,
யாரு குக்குன்னு தெரியாத மாதிரி ஒளிஞ்சுக்கிறாங்க பாத்தீங்களா மேம்?
மேடம் நீங்க கண்டுபிடிங்க, இங்க யாரு குக்குன்னு
யாரு குக்?
இதுங்க ரெண்டே ரெண்டு பேரை தான் நான் ரியல் குக்க பார்த்திருக்கேன். வந்து நம்ம தாமுஜி.
என்னதான் ஹக் பண்ண வரீங்களோன்னு நினைச்சேன்.
மாதம்பட்டி ரங்கராஜ். எப்பவுமே ஒரு business, even I am into hotel business, எப்பவுமே ஒரு செகண்ட் ஜெனரேஷன் அந்த பிஸ்னஸை எடுத்துட்டு போகும்போது எல்லாருமே ஒரு சேஞ்ச் நினைப்பாங்க. ஈவன் நான் பசங்ககிட்டே சொல்லியிருக்கேன், the way you take your business into next level was so appreciate.
Thank you ma'am.
நம்ம கொடுக்கறது முன்னாடி பண்ண டிஷ்ஷாக இருக்கலாம், எவ்ரி திங், பட் அதை நீங்கள் புது ரீதியில் இப்போ இருக்கிற ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிற அந்த கிரேஸ் வச்சு பண்ணீங்க. That is amazing.
Thank you.
Okay, all the best.
Thank you, thank you.
நீதானா அந்த குயில்?
என்னடா நடக்குதுங்க?
நீதானா
அந்த குயில்? யார் வீட்டு சொந்த குயில்?
சரி, அதை விடுங்க. இங்க ஒரு குழந்தையின் குரல் வந்து ரொம்ப நேரமா அடக்கி வைக்கப்பட்டிருக்கு.
குழந்தையா?
இப்படி வாங்க விடிவி என்ன சென்டர்ல. சின்ன வயசுல நீங்க என்னமோ சொல்ல வந்தீங்க.
எங்க அம்மா, நான் ஒரே பையன், கல்யாணம் பண்ணும் பண்ணுன்னு ஒரே தொந்தரவு. எனக்கு அப்போ ஒன்றும் புரியல, எந்த மாதிரி பொண்ணு வேணுண்டானா. உடனே இவங்களோட போட்டோ ஒன்று எடுத்துன்னு போய் காமிச்சு.
சின்னமணி
இவங்கள மாதிரி தான் இருக்கணும் ராதா. இவ இவங்கள மாதிரினா எங்கடா போய் தர்றது? ஏன்னா எங்கள் அம்மா மலையாளி, உங்கள் ஊரில் போய் தரு. அப்படி இப்படி ஓடி போய் திருவாண்டரம் கிழக்கூட்டத்தில் ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஐயோ,
இல்லை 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 இல்லை, அவ்வளோ இல்லை இல்லை அவ்வளோ சோகம்லாம் இல்லை. என்னன்னா எனக்கு ராதா அம்மா கிடைக்காம அம்பிகா அம்மா கிடைச்சு. இவங்க அக்கா மாதிரியே இருப்பாங்க நம்ம ஒய்ஃப்.
அதுக்கு அவ்வளோ கொடுங்க.
எடுத்தேம்பார் ஓட்டம்.
மாதிரி இருந்தா உங்களுக்கு சோகமா?
இல்ல, நீங்க கிடைக்கலையேன்ற ஏக்கம் தான்.
உங்க போட்டோ என்ன வச்சிருக்காரு மேடம்?
தண்ணி கொடுங்கடாயா.
ஏய் சீக்கிரம் ராதா மேடம் கையை பிடிக்க சொல்லுங்க.
Please all get back to your work station. So ma'am, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்திருக்கிறது வந்து ஒரு எலிமினேஷன் வீக். ஸோ அதனால வந்து ரொம்ப குரூஷியலான ஒரு வீக் தான். பட் இருந்தாலுமே நீங்க வந்திருக்கீங்கிறது எங்களுக்கு சந்தோஷம் இல்ல. ஸோ அந்த வகையில நம்ம அடுத்து ஒரு அட்வான்டேஜ் டாஸ்க் ரிவீல் பண்ண போறோம் மேம்.
ஓகே, ஓ எஸ்.
கூப்பிடலாமா? ஓகே, இந்த எலிமினேஷன் வீக்ல உங்களுக்கான அட்வான்டேஜ் டாஸ்க் இது ரெண்டையும் பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு டாஸ்கா இருக்கும்னு தோணுது மேம் உங்களுக்கு?
ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா முட்டை எடுத்து தள்ளி அடிக்கணும்.
அப்படி இல்லை, எனக்கு தெரிஞ்சிட்டு இப்ப என்ன தோணுதுன்னா, ஒழுங்கா முட்டை வச்சு டிஷ் பண்ணலைன்னா சின்ன கம்பால அடிக்க மட்டும் இஸ்திரி வச்சு சூட போட்டுடுவேன்.
ஓகே, இன்னைக்கு உங்களுக்கான advantage task iron box half boil. So நீங்கள் வந்து இன்னைக்கு அயன் பாக்ஸில் தான் ஆஃப் பாயில் போட போறீங்க. பட் இதில் இன்னொரு டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான முட்டை உங்களுக்கு இப்படியே கிடைக்க போகிறதில்ல. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் ஃபார்ம் நாங்கள் ரெடிமேடாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த கோழி பண்ணையில் போனீங்கன்னா உங்களுக்கு முட்டை கிடைக்காது. அங்கே நிறைய டோக்கன் வந்து மண்ணில் போட்டு வச்சிருப்போம். தேடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு டோக்கனுக்கு மூணு முட்டை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த டாஸ்கில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து குக்கு போய் டோக்கன் எடுப்பீங்க. ரெண்டாவது வாட்டி வந்து வேணும்னா கோமாளி போய் டோக்கன் எடுப்பீங்க. பட் the whole ப்ராசஸில் எப்பவுமே அயன் பாக்ஸை பிடிக்கிறது வந்து குக்கு. கோமாளிகள் முட்டையை உடைச்சு மேலே ஊற்றி அந்த கரு உடையாம அந்த ஆஃப் பாயில் எடுத்து அப்படியே தட்டு மேலே வச்சு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். யார் நிறைய பண்றீங்களோ அவங்க தான் இந்த அட்வான்டேஜ் வேணா. அண்ட் அது மட்டும் இல்லாம முக்கியமா குக்ஸ் ஏதாவது ஒரு ஆஃப் பாயில் நீங்க உடைச்சு போட்டு இல்ல எடுக்க ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆஃப் பாயில் நாங்க ரிஜெக்ட் பண்றோம். ஓகே, சோ இந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கு உங்களுக்கான டைம் எவ்வளோன்னு?
Twenty minutes.
ஐயா, டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெண்டு முட்டை கூட போட முடியாதுங்க.
ஷேப் ப்ராப்பரா இருந்தா தான் கவுண்ட் எடுத்துக்குவோம்.
ஓகே, அட்வான்டேஜ் டாஸ்க் எல்லாம் ரெடியா?
யோ, லவ் பேர்ட்ஸ் வளர்க்குற தம்பி, எதுக்கு அங்க உட்கார?
எதுக்கு அங்க உட்கார வச்சிருக்கீங்க?
அங்க முன்னாடி ஒரு எல்இடி தெரியுதா?
இப்ப அதுல நம்ம ஒரு படம் பார்க்க போறோம்.
ஓகே, இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, முதல்ல மூணு குக் உள்ள போக போறாங்க. அவங்களுக்கு மூணு நிமிஷம் நம்ம டைம் கொடுக்க போறோம். அதுல எவ்வளவு டோக்கன்ஸ் எடுக்கறாங்களோ அவ்வளவு எக் அவங்களுக்கு. ஓகேவா? சோ முதல்ல மூணு போக போற அந்த மூணு குக் யாருப்பா?
அக்ஷய், திவ்யா, ஜோயா.
ஓடி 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 வா. கோழி தேடுடி. எங்க தேடுறது?
இது ஒரு நல்ல கேள்வி.
கீழே தேடு.
எனக்கு தெரியும் தெரியும். என்ன முட்டையெல்லாம் இருக்கு? ஏய் டோக்கன். ஏய் ஏய் எது பாரு எனக்கு தெரியுங்களா? இது தேடிட்டு தேடிட்டு. ஏய்
ஆஹா, காத்திருந்தவன் பொண்டாட்டி நேத்து வந்தா கூட்டு போன மாதிரி திவ்யா எடுத்த டோக்கனை இவ புடின்னு போயிட்டா மாப்ள.
ஏய் ஏய் நான் ஒன்னு எடுத்துட்டேன்.
ஏய், இதெல்லாம் நல்லா இல்ல. என்ன நக்கலா?
ஏய், ஒண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குது. ஒண்ணு எடுத்துட்டேன்லடி. உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. ஏய் ஐயோ மம்மி, கோழி.
இன்னும் என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ.
இவன கோழிக்கு பயந்து மேலே ஏறிட்டா.
என்ன அது திடீர் திடீர் ஈரக்குள்ள நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே.
Five, four, three, two, step out.